இரண்டு மலைகளையும் தாண்டி நம்ம வந்து வெற்றிகரமாக அறுவடை செஞ்சு முடிச்ச முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கிராமத்தில் முக்கால்வாசி நெல் பயிர்கள் வந்து அஹ், அறுவடை முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து மழை வந்தால் பெருசாக பாதிப்பு நமக்கு யாருக்குமே பெருசாக இல்லை, பாதிப்பே இருக்காது. இன்னும் ஒரு சிலருடைய வயலுக்கு தான் அறு அறுக்காமல் இருக்குது. ஆஹ் இருந்தாலும் ரெண்டு மழைகளையும் நம்ம தப்பிச்சுட்டு, பொங்கலுக்கு முன்னாடி ஒரு ம- ஒரு டைம் மழை பெஞ்சிச்சு, பொங்கல் முடிஞ்சு ஒரு டைம் ஒரு புயல் வந்து மழை வந்துச்சு. அதெல்லாமே தாண்டி நம்ம வெற்றிகரமாக நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் அறுவடை செஞ்சு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இயற்கைக்கு வந்து நம்ம கண்டிப்பாக நன்றி சொல்லியே ஆகணும். இன்னும் பாதிக்கும் மேற்பட்ட கால்கள் வந்து கொஞ்சம் அறுவடை செய்யாமல் தான் இருக்குது.